தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நாளை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நாளை அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நாளை அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட இருக்கும் விவரங்கள் குறித்து பதிவு செய்யலாம்.
நாளை இரண்டு மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக, தேமுதிக மற்றும் திமுக உள்ளிட்ட தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளுடன் இந்த ஆலோசனையானது நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலானது விரைவில் நடைபெறுகிறது. அதற்கான அறிவிப்பும் அடுத்த வாரம் அல்லது மார்ச் முதல் வாரத்தில் வரும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது வரை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இந்த மக்களவைத் தேர்தலுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது, மேலும் இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளுடன், அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கருத்துக்களை கேட்டிருந்து ஆலோசனையும் மேற்கொள்ள இருக்கிறார். தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக தேர்தல் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமா அல்லது தற்போதைய நிலவரப்படி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு உறுதுணையாக இந்த தேர்தலை நடத்தி முடிக்கும் வகையில் இரண்டு கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரிகள் மற்றும் இரண்டு இணை தலைமை தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று அவர்கள் பணியை தொடங்கியிருக்கக்கூடிய இந்த நிலையில் என்ன மாதிரியான பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மேலும் அவர்களை பொறுத்தவரையில் மேலும் பல்வேறு அதிகாரிகள் வர இருக்கிறார்கள். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இந்திய தேர்தல் ஆணையர் அவரும் தமிழகம் வந்து இந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது.